தேவரோட நலம் விரும்பி பிரஜாபதி தக்ஷன் தப்பு பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க எப்படி மகாதேவருடைய பக்தரோ, பிரஜாபதி தக்ஷன் என்னுடைய பக்தன். ஒரு கடவுளா இருக்கிறதால நான் என்னுடைய பக்தர்களை மன்னிச்சு காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நான் என்னுடைய பக்தர்
டீ சாப்பிட்றியாமா? சாப்பிட்டு சாப்பிட்டு டீ குடிங்க.
பிரபு நாராயணா, உங்களோட யுத்தம் செஞ்சு உங்களை காயப்படுத்துறதுல எனக்கு எந்த விருப்பமும் இல்ல. அதனால தயவு செஞ்சு என் வழியை விட்டு விலகி போங்க. அந்த தட்சன் உங்களுடைய பக்தனா இருக்கலாம், ஆனா மகாதேவர் அவமானப்படுத்தி தேவி சதியை உயிர் தியாகம் பண்ண தூண்டி இருக்கான். இது மன்னிக்க முடியாத குற்றம். அதுக்கான தண்டனையை இப்ப அவன் உயிர் அவன் கொடுத்தாகணும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சி. அற்புத விளக்குக்கு எதுவும் ஆகக்கூடாது. எங்களை இங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போ. அலாவுதீனையும் யாஸ்மினையும் காப்பாற்றும்.
வீரபத்திரரும் மகாகாளியும் என் ரத்தத்தை குடிச்சாதான் சாந்தி அடைவாங்க.